உலகம் முழுவதும் உள்ள பல ஆராய்ச்சி கழகங்கள் இது போன்ற அபூர்வ சக்தி பெற்ற குழந்தைகளை பற்றிய ஆராய்ச்சியில் ஆர்வத்துடன் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றன. அமெரிக்காவில் உள்ள வர்ஜீனிய பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த ஒரு மருத்துவ கல்லூரி, அமெரிக்க மருத்துவ கழகம், பிரிட்டனில் உள்ள ஆராய்ச்சியாளர் கழகம், அபூர்வ சக்தி பெற்ற குழந்தைகள் ஆராய்ச்சி கழகம், இவைகளை தவிர இன்னும் பல கல்வி கழகங்கள், விஞ்ஞான கழகங்கள் எல்லாம் சிறு குழந்தைகளிலேயே அபூர்வ சக்தி பெற்று ஒளிரும் அதிசய குழந்தைகளை பற்றி உற்சாகத்துடன் ஆராய்ந்து வருகின்றன. இந்தியாவிலோ இது போன்ற ஆராய்ச்சி நிறுவனங்கள் மருந்துக்கு கூட இல்லை. ஆனால் நமது நாட்டில் அபூர்வ சக்தி பெற்ற குழந்தைகளே இல்லையா என்று கேட்டால் இருக்கின்றார்கள், நிரம்பவே இருக்கின்றார்கள். அவர்களை பற்றிய செய்திகள் அவ்வப்போது பத்திரிகைகளில் வருகின்றன. அந்த செய்திகளை பார்த்து அவை உண்மையல்ல என்று கேலி செய்கிறோம், எள்ளி நகையாடுகின்றோம். நாம் எந்த விஷயத்தையும் ஆய்ந்து நோக்கும் ஆராய்ச்சி அறிவில்லாத அறிவிலிகளாகத்தான் வாழ்கின்றோம். உண்மைகளை தெரிந்து கொள்ளும் ஆர்வமற்றவர்களாக, வெறும் சோம்பேறிகளாக இருக்கின்றோம். ஏழாம் நூற்றாண்டில் தோன்றிய திருஞான சம்பந்தர் மூன்று வயதிலேயே அருமையாக பாடினார் என்பதை கேட்டு நம்மிலே பலர் சிரிக்கவில்லையா? மெய்கண்ட தேவர் குழந்தை பருவத்திலேயே சைவ சித்தாந்த தத்துவத்தை விளக்கி கூறினார் என்பதை கேட்டு நம்மிலே எத்தனையோ பேர் நகைக்கவில்லையா? குமரகுருபரர் தமது ஐந்தாவது வயதில் மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழை பாடினார். அதுவரை ஊமையாக இருந்த குமரகுருபரர் எப்படி பாடக்கூடும் என்று கேட்டு நம்மிலே பலர் கேலி செய்யவில்லையா? கேலி பேசுபவர்களும் நம்பாதவர்களும் கிடக்கட்டும். ராமலிங்க சுவாமிகள் சிறு குழந்தையாயிருந்த போதே கவிதை புனைந்து பாடியவர். இறைவனே அவருடைய தாயார் போல வந்து அவரை தூங்க வைக்க தாலாட்டு பாடுவாராம். அப்போது ராமலிங்கம் என்ற அந்த குழந்தை இறைவனே கேட்டு இன்புறும்படி தானே பாடல்களை இயற்றி பாடுமாம். ராமலிங்க அடிகளே இந்த செய்தியை கூறுகின்றார். தான் பாட கேட்டு தமியேன் கழிக்கு முன்னம் நான் பாட கேட்டு ஒக்கும் நற்றாய் கான் என்று நெஞ்ச அறிவுறுத்தலில் நூத்தி எண்பத்தி ஆறாவது பாடலில் பாடியிருக்கின்றார். ஆகையால் நம் அனைவரும் பார்க்கக்கூடிய பார்வையில்தான் வித்தியாசங்கள் இருக்கின்றது. அதனால் பெருமானாரின் கொள்கைகளையும் சன்மார்க்கத்தையும் விரைவாக பற்றி கொண்டு நாம் கடை தேர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இளம் வயதிலிருந்து பெருமானாருக்கு மிக பெரும் ஞானமும் உண்மை அறிவும் இறை உணர்வும் இறைவனால் ஆட்கொள்ளப்பட்டதும் சத்தியமே, உண்மையே. இதை நம் தமிழர்களாவது உணர்ந்து கொண்டு நம் ராமலிங்க பெருமான் என்னும் பொக்கிஷத்தை போற்றி புகழுவோம். திருவருட்பாவை தலையில் வைத்து கொண்டு வீதிதோறும் நடப்போம் என்று உறுதி கொள்வோம். அருட்பெரும் ஜோ.